ஆடியோ ஃபங்க்ஷன் நீங்கள் போவீங்க, இந்த மாதிரி ஈவெண்ட்டுக்கு போவீங்க, எல்லாம் போவீங்க. அந்த ஈவெண்ட்டில் அந்த ஆடியோ ஃபங்க்ஷன்லாம் அந்த படத்தில் கதாநாயகனா நடித்த நடிகரை பற்றி எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு புகழுவாங்க. அப்படி புகழ்றதை விட எந்த ஒரு படத்தை டைரக்டரை பற்றி எல்லாரும் பேசுறாங்களோ அந்த படம் தான் வெற்றி படம். டைரக்டருடைய டேலண்டை பற்றி பேசினா மட்டும்தான் வெற்றி படம். அது நீங்க பார்த்துருப்பீங்க. பதினாறு வயதிலே வரும்பொழுது பாரதிராஜா பற்றி தான் பேசினாங்க. ஒரு கமல் சாரை பத்தியோ ரஜினிகாந்த் பத்தியோ இல்லை ஒரு ஸ்ரீதேவி பத்தி யாரும் பேசல. பாரதி ராஜா ஒரு சுவரில்லாத சித்திரங்கள் மௌன கையில் வரும்போது பாக்யராஜ் பத்தி மட்டும் தான் பேசினாங்க. ஒரு புலன் விசாரணை கேப்டன் வரும்போது செல்வமணி பத்தி தான் பேசினாங்க. சாட்சி சட்டமுறை வரும்போது சந்திரசேகர் பத்தி தான் பேசினாங்க. ஜென்டில்மேன் வரும்போது சங்கரை பத்தி தான் பேசினாங்க. ஒரு அசுரன் விசாரணை வரும்போது வெற்றி வெற்றிமாறனை பத்தி தான் பேசினாங்க. இப்படி ஒரு ஒரு படம் நீங்க பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படங்கள் அத்தனையுமே டைரக்டர் பேசப்படக்கூடிய ஆளா இருக்கணும். டைரக்டர் பேசப்படக்கூடிய ஆளா இருக்கணும். நடிகர்கள் டைரக்டர் சொன்னதை கேட்டு வேலை செஞ்சாங்கன்னா போதும், அது எல்லாமே வெற்றி படமா இருக்கும். ஆனா இன்னைக்கு வந்து வெற்றி படங்களுடைய வெற்றி குறைஞ்சதுக்கு மிகப்பெரிய காரணமே நடிகர்களுடைய தலையீடு தான். அவங்க மட்டும் தலையிடாம இருந்தா தமிழ் சினிமா இன்னும் ஏராளமான வெற்றி படங்களை கொடுத்திருக்கும். ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை சொல்ல முடியறதில்லை. டைரக்டர் நினைச்சதை சொன்னாங்கன்னு சொல்லிட்டுனா, ஏன்னா அவங்க வந்து ஒரு படத்தை ஆரம்பிக்கும் போது அந்த டைரக்டர் வந்து தன்னுடைய சொல்லுவாங்களே, மற்ற விவசாயம் பண்றவங்களாகட்டும் எல்லாரும் ஆகட்டும், நெற்றி நிலத்தில் சிந்த நாம வேலை செய்யறோம் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி டைரக்டர் ஒரு படத்தை ஆரம்பிக்கிற அன்னைக்கு அது வந்து தன்னுடைய குழந்தை மாதிரி அதை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்தி அதுக்கு ஒரு நல்ல ஒரு முழு உருவம் கொடுத்து அதை கொண்டு வந்து தெரியல தான் எப்படி நினைக்கிறோமோ அதை கொடுக்கணும்னு நினைக்கும் போது அந்த குழந்தைய நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா கையை பிக்கிறது காலை பிக்கிறது இந்த மாதிரி எல்லாம் செய்யும் பொழுதுதான் அந்த படம் வந்து தோல்வி படமா அமையுது. அது இல்லாம டைரக்டருடைய போக்குல நீங்க விட்டீங்கன்னு சொல்லிட்டுனா வெற்றியினுடைய சதவீதம், ஏன்னா நான் என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்றேன், ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறுல எல்லாம் பாத்தீங்கன்னா வெற்றியினுடைய பர்சன்டேஜ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஒரு வருஷம் நூறு படம் வந்து எண்பது படம் வெற்றி அடையும். ஆனா வெற்றியுடைய சதவீதம் எங்க குறைய ஆரம்பிச்சதுன்னா கதாநாயகனுடைய தலையீட்டுக்கு அப்புறம் தான் குறைய ஆரம்பிச்சது. தயவு செஞ்சு இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் ஈவெண்ட், ஏன்னா நான் பொதுவாக உங்களுக்கே தெரியும் ஜாஸ்தி இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் கலந்துக்க முடியறது இல்லை. ஆனால் வெளியூர்ந்து வர வேண்டியது இருந்ததுனால லலித் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அக்ஷய் முதல் முதல் நடிச்சிருக்கான், நீங்க வந்து அவசியம் ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லி சொன்னாரு. அப்ப நான் சொன்னேன் கண்டிப்பா வரணுடே அப்படின்னு சொல்லி சொல்லி தான் வந்தேன். நீங்க படத்தை பார்த்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. காலையில வந்தோடனே படம் பார்த்துட்டு தான் நேரம் நான் இங்க வந்தேன். டி சிவா கூட சொன்னாரு, அதாவது படம் பார்த்துட்டு யார்கிட்ட அசிஸ்டண்டா வேலை செஞ்சேன்னு சொல்லிட்டு கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்கவே வேண்டியதில்லை, படம் கேட்கவே வேண்டியதில்லை, படத்தை பார்த்தா தெரியும் வெற்றிமாறன் அசிஸ்டன்ட் அப்படிங்கிறது. ஏன்னா வெற்றிமாறனுடைய சாயல் இருக்கு, ஆனா அந்த சாயல் எங்க இருக்குன்னு சொல்லி முழுக்க முழுக்க எல்லாத்தையும் படத்தோட கட்டி போட வச்சிடும். நடிகர்கள்னா எல்லாருமே அந்த பாத்திரமா தான் நடிச்சிருக்காங்க. கதாநாயகனாகட்டும் கதாநாயகியாகட்டும் மற்ற கேரக்டர் ஆகட்டும் எல்லாருமே வந்து இருக்குது. அந்த பாடத்தினுடைய பாத்திரங்களுக்கு தான் உயிர் கொடுத்துருக்கிறீங்க. பிரபு சாரோட ஃபோன் பண்ணி சொன்னாரு. பொதுவா பிரபு வந்து என்ன பண்ணுவாருன்னா ஏதாவது ஒரு அக்கேஷனா ஃபோன் பண்ணி ரொம்ப நல்லா விசாரிப்பாரு, எல்லாம் சொல்லுவாரு. இந்த படம் வந்து ஒரு பா அவர் பார்த்துட்டாருன்னு நினைக்கிறேன், பார்த்துன்னு எனக்கு ஒரு மெசேஜ் போட்டு வந்தாரு. ஆனா நீங்க படத்தை பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நான் படம் பார்த்தேன். நானும் சொன்னேன். அற்புதமா வந்து விக்ரம் பிரபு படத்தை பிரமாதமா பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த இவங்கெல்லாம் வந்து நம்ம பையன் கூட சொல்லக்கூடாது, பேர பசங்க மாதிரி இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம மாதிரி இருக்கிறவங்க பெரியவங்க வந்து மனமாற அவங்கள வாழ்த்தணும். ஏன்னா அதுதான் வந்து தமிழ் பண்பாடு, அதுதான் வந்து அவங்க நம்ம மேல இருக்க மரியாதைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரிதான் அக்ஷய் படத்துல இந்த படத்துலயும் வந்து புதுமுகமா இருந்ததுன்னா கூட அந்த புதுமுகங்கிற சாயல் கொஞ்சம் கூட தெரியல. அந்த அது எல்லாமே இதெல்லாம் காரணம் வேற யாரும் கிடையாது, நீங்களாம் கிடையாது, முழுக்க முழுக்க டைரக்டர் தான் காரணம் இதுக்கெல்லாம். ஆமாமா, டைரக்டர் வந்து நான் நினைச்சதை கொண்டு வந்துட்டாரு. அதுக்கு நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நான் சொல்லுவேன் ஒழிய பிரமாதமா எல்லாருமே பண்ணிருப்பீங்க. ஒரு ஒரு கேரக்டர் தனித்தனியா நான் சொல்ல எனக்கு தெரியல. நல்ல அற்புதமான ஒரு படத்தை கொடுத்துருக்கீங்க டைரக்டர். இந்த மாதிரி டைரக்டருடைய படமா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம், ஏன்னா நான் தமிழ் சினிமா எந்த இடத்துல நோக்கி இருக்குன்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இது வரைக்கும் எண்பத்தி எழுபத்தி ஒன்பது நான் சினிமாவுக்கு வந்தேன். ஏறத்தாழ நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு, இருபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு. நாங்கள் எல்லாருமே ஒரே காலகட்டத்தில் தான் வந்தோம். அதில் வந்து தானும் நானெல்லாம் வந்து ஆரம்ப காலத்துல வந்து ஒரே பீரியட்லாம் சினிமாவுக்குள்ள வந்து இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கோம். இந்த வருஷம் மாதிரி ஒரு மோசமான ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாதிரி எந்த ஒரு வருஷமும் சினிமா வசூல் இல்லை, படத்தோட இதில் கிடையாது, ஒரு வருஷம் இல்லை. ஆனா இந்த வருஷம் ஜெயிச்ச எல்லா படமே டைரக்டர் படம் தான் ஜெயிச்சிருக்கு. இந்த வருஷம் ஜெயிச்ச ஒரு ஆர்டிஸ்ட் படம் எந்த படமே பெருசா ஜெயிக்கல, டைரக்டர் படம் தான் ஜெயிச்சிருக்கு. அதுல முத்தாய்ப்பா இந்த வருஷம் கடைசியில வரக்கூடிய கிறிஸ்துமஸுக்கு வரக்கூடிய இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா கண்டிப்பா அமையுங்கிறதா அத்தனை பேருடைய இதுவும். படம் பார்த்த அத்தனை பேரும் நாளைக்கு படம் ரிலீஸ் ஆனாலுமே கண்டிப்பா தமிழக மக்கள் இந்த படத்தை பத்தி பெருமையா பேசிக்குவாங்க. இன்னும் சொல்லிச்சுன்னா அப்படி இப்படின்னு சொல்லும் போது படம் வந்து இந்த காலகட்டத்துக்கு தேவையான நாம் எல்லோரும் ஒன்று, நாம் எல்லாம் வந்து மனப்பூர்வமா எல்லாரும் மனிதர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கருத்தை மிகச்சிறந்த முறையில யாருடைய மனசு கொஞ்சம் கூட புண்படாம எல்லாரும் வந்து சந்தோஷமா ஏற்றுக்கக்கூடிய ஒரு கருத்துள்ள ஒரு படம் தான் டைரக்டர் கொடுத்திருக்காரு. தம்பி, உங்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்க வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு லைட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இப்படி எடுங்க, ஒரு பாவ மன்னிப்பு மாதிரி, ஒரு பாகப்பிரிவினை மாதிரி, எந்த விதமான மதம், இனம், மொழி, ஜாதி அதெல்லாம் எதுவுமே இல்லாம மனிதாபிமானத்தை காட்டக்கூடிய ஒரு சிறந்த படத்தை கொடுத்திருக்கிறீங்க. அது வந்து என்னுடைய தம்பி லலித் இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட இந்த படம் தமிழ்நாட்டினுடைய பேசப்படக்கூடிய ஒரு பெரிய படமாக அமையணும், அமையும். இந்த படத்தினுடைய வெற்றிக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.